வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் கனவு நிலை உரைத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள மூன்றாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் கனவு நிலை உரைத்தல். குறள் ஆயிரத்தி இருநூற்றி பதிமூன்று. நனவினால் நல்காதவரை கனவினால் காண்டலின் உண்டென் உயிர். நனவினால் நல்காதவரை கனவினால் காண்டலின் உண்டென் உயிர். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். நனவில் வந்து அன்பு செய்யாத காதலரை கனவில் காண்பதால்தான் என்னுடைய உயிர் இன்னும் நீங்காமல் உள்ளதாகின்றது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். உண்மை விளக்கத்தை அளிப்பவரை அளிக்காமல் தடை செய்வது என் மயக்க நிலையாகும். அது மயக்க நிலை என்று நான் கண்டபின் அந்நிலை நீங்கி உண்மை விளக்கம் கிடைக்கப் பெறும்போது என் உயிர் நிலைத்திருக்கும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். உண்மை விளக்கத்தை அளிப்பவரை அளிக்காமல் தடை செய்வது என் மயக்க நிலையாகும். அது மயக்க நிலை என்று நான் கண்டபின் அந்நிலை நீங்கி உண்மை விளக்கம் கிடைக்கப் பெறும்போது என் உயிர் நிலைத்திருக்கும். மயக்க நிலை என்பது கனவு நிலையாகும் அன்பர்களே. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.